Kadavul Arul TV நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆங்கில புத்தாண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, மக நட்சத்திரம் மூணாம் பாதம், கௌளவ கரணம், பிரீத்தி நாம யோகம், தேய்பிறை பஞ்சமி திதி. இந்த நாளில் இந்த நட்சத்திரம், இந்த திதி, இந்த கரணத்தில் புத்தாண்டு அப்படிங்கிறது பிறக்குது. கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா கன்னிகா லக்னத்தில், கன்னி லக்னம், லக்னத்திலே கேது, கன்னி லக்னத்தில் கேது, ஏழாம் வீட்டில் ராகு, கன்னி லக்னத்துக்கு எட்டாம் வீட்டில் குரு, கன்னி லக்னத்துக்கு ஆறாம் வீட்டில் சனி. இது வருட கிரகங்களுடைய நிலவரம். என்னென்னா நம்ம எப்போவுமே புத்தாண்டு பலன்கள் எடுக்கும்போது ஒரு பொதுவாக ஒரு வருட ராசி பலன், பெயர்ச்சி பலன் இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது வருட கிரகங்களான குரு, சனி, ராகு, கேது இதை நம்ம கணக்கில் எடுத்துக்கோம். அந்த அடிப்படையில் புத்தாண்டு பிறக்கக்கூடிய லக்னமான கன்னி லக்னத்துக்கு லக்னத்திலேயே கேதுவும், கன்னி ராசியில் கேதுவும், ஏழாம் வீடான மீனத்தில் ராகுவும், எட்டாம் வீடான மேஷத்தில் குருவும், ஆறாம் வீடான கும்பத்தில் சனியும் இருக்கிறாங்க. இந்த நிலையில் இருக்கக்கூடிய இந்த கிரக நிலவரங்கள் உலக மக்களுக்கு என்ன ஒரு நற்செய்தியை சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, பொதுவாக இந்த ராசின்னு இல்லாமல் அனைத்து தரப்பு மக்களுக்கும் என்ன விதமான பலன்கள் இந்த ஆண்டு, அதாவது ஒரு ஆண்டு பிறக்குது அப்படின்னா அந்த ஆண்டினுடைய ஜாதகத்தை வச்சு அந்த ஆண்டு முழுக்க என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இது ஜோதிடருடைய ஒரு பழக்கமான விஷயம். இப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ஆண்டு வருட கிரகங்களில் குரு பகவான் வலுத்திருக்கார். ஏன்னா அவர் நட்பு வீட்டில் எட்டாம் வீ லக்னத்துக்கு, இந்த வருட லக்னத்துக்கு எட்டாம் வீட்டில் செவ்வாயினுடைய வீட்டில் நட்பு வீட்டில் போய் அமர்ந்திருக்கார். இது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயத்தை கவனிக்கணும். இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி உண்டு. அதாவது மே மாதம் குரு பகவான் ரிஷபராசிக்கும் போயிட்டு மறுபடியும் மேசராசிக்கு வருவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ஆண்டுனுடைய லக்னத்தை இந்த ஆண்டிலேயே குரு பகவான் பார்க்கறது அப்படிங்கிறது மிகப்பெரிய, அதாவது குரு பார்க்க கோடி நன்மை, குரு பார்க்க கோடி தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில் இந்த ஆண்டு லக்னத்தை குரு பகவானே பார்க்கறதுனால, அங்கே லக்னத்திலே கேது இருக்கிறதுனால ஆன்மீகவாதிகளுக்கும் ஆன்மீகத்தை தூ தூக்கி பிடிக்கிறவங்களுக்கும் ஒரு வெற்றிகரமான ஆண்டா இந்த ஆண்டு இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. அதை வந்து கிரகங்கள் படம் பிடிச்சு காட்டுது. அதே சமயத்தில் ஆறாம் வீட்டில் சனி, இந்த ஆண்டினுடைய ஜாதகத்தில் ஆறாம் வீட்டில் சனி அப்படின்னா உழைக்கக்கூடிய மக்களுக்கு, உழைப்பாளிகளுக்கு, பொதுமக்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை இங்கே சொல்லுது. அதாவது உழை உழைக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல ஆதாயங்களும் அனுகூலமும் இந்த ஆண்டு உண்டு. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆண்டு அரசாங்கத்துக்கு மக்களாலையும் மக்களுக்கு அரசாங்கத்தாலையும் ஒரு சிறப்பான ஒரு நல்ல இணக்கமான ஒரு முறையும் நல்ல ஆட்சி மாற்றங்கள் நிச்சயம் உண்டு அப்படிங்கிறத கிரக நிலவரங்கள் சொல்லுது. குறிப்பாக கடந்த ஆண்டுகளில் பார்த்தீங்க அப்படின்னா ஆலயங்களுக்கு சின்ன சின்ன சேதாரங்கள் நடந்தது. சில ஆலயங்கள் மூடப்பட்டது, சில ஆலயங்களில் தொந்தரவான விஷயங்கள் நடந்தது, சில ஆலயங்கள் மூடப்பட்டது, சில ஆலயங்கள் இடைக்கப்பட்டது.
அது ஏன் அப்படின்னு கவனிச்சிங்கன்னா, குருவும் ராகுவும் ஒரே ராசியில் இருந்திருப்பாங்க. இப்போ இந்த ஆண்டின் நிலவரப்படி ராகு பிரிஞ்சு மீன ராசிக்கும் குரு பகவான் தன்னுடைய நட்பு வீடான மேஷத்துக்கும் தனித்தனியே இருக்கிறதுனால இந்த ஆண்டு கோயில்களுக்கு சிறப்பான ஒரு ஆண்டாக இருக்கும். அதாவது பழமையான ஆலயங்களை பழமையான ஆலயங்களுக்கு கும்பாபிஷேகங்கள் நடத்தப்படும், பழமையான ஆலயங்கள் புதுப்பிக்கப்படும், மக்கள் அதிகமாக ஆலய வழிபாட்டில் ஈடுபடுவாங்க. ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லையும் பாரம்பரியமான வழிபாடுகள்லையும் மக்கள் ஈடுபடுவாங்க அப்படிங்கிறத இந்த ஆண்டு ஜாதகம் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக சொல்லுது. விலைவாசிகளுடைய ஏற்ற இறக்கம் அப்படிங்கிறது பொதுமக்களை பாதிக்காது. பொதுமக்களுக்கு ஒரு நல்ல விதமான பொருளாதார உயர்வு தான் இது கொடுக்கும். ஏன்னா பார்த்தீங்கன்னா குரு பகவான் இந்த ஆண்டில் மேஷத்துலேருந்து இந்த ஆண்டினுடைய ஜாதகத்தில் ரெண்டாம் பாவத்தை பார்க்குறாங்க. அப்போ ரெண்டு தான் தனம், குடும்பம், வாக்கு, நேத்திரம்னு சொல்லக்கூடிய பகுதி. அப்போ இந்த ஆண்டு மக்களுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது சீராக இருக்கும் அப்படிங்கிறது இதிலே தெரியுது. இந்த ஆண்டு மக்களுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையா இந்த வருடத்தினுடைய லக்னத்துக்கு நாலாம் வீட்டை பார்க்குறாரு. அப்போ பொதுமக்களுக்கு ஆரோக்கியத்துக்கு ஒரு நல்ல விஷயம். ஏன்னா நம்ம கடந்த ஆண்டுகளை நம்ம பயணித்து வந்ததில் கவனிச்சோம்னா ஒரு பயம் நம்மக்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா கொரோனா அப்படின்ற ஒரு விஷயம் வந்தது. ஸோ இது இந்த மாதிரியான பாதிப்புகள் இந்த ஆண்டில் நடக்குமா அப்படின்னா இந்த ஆண்டுகளில் கொரோனா வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு வாய்ப்பு உண்டு. ஆனால் பாதிப்புகள் அந்த அளவுக்கு இருக்காது. மக்கள் அச்சம் கொள்ள தேவையில்லை. ஆனால் இந்த ஆண்டு அதுக்காக நூறு சதவீதம் நல்ல விதமாக தான் இருக்குமா அப்படின்னா கிடையாது. சில பாதிப்புகளும் உண்டு. இந்த ஆண்டு பாதிப்புகளும் உண்டு. அதே நேரத்தில் எழுபது சதவீதம் நல்ல பலன்களும் முப்பது சதவீதம் பாதிப்புகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இந்த ஆண்டினுடைய கிரக நிலவரங்கள் இருக்குது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டு, இந்த ஆங்கில புத்தாண்டு கடகராசிக்கு என்ன விதமான பலன்கள் கொடுக்குது அப்படின்னு பார்க்க பார்க்குறோம். கடகராசி, இந்த ராசிக்கு பேர் என்னென்னா எவ்வளோ அடித்தாலும் தாங்கினாண்டா இவன் ரொம்ப நல்லவன் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான். இப்போ அஷ்டமச்சனி அடிச்சுக்கிட்டு இருக்கு அவங்கள. என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த காலபுருஷ ராசியில் நாலாவது ராசியாக வரக்கூடிய ராசி கடகராசி. நாலு அப்படின்னாலே தாய் அர்த்தம் ஜோதிட சாஸ்திரத்தில். குழந்தைங்க எவ்வளோ அடித்தாலும் தாய் வாங்கிக்குவா, அழுக மாட்டா, யார்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டா, தாங்கிக்குவா, அது சந்தோஷமாக எடுத்துக்குவா. அப்படிப்பட்ட தன்மையில தான் கடகராசிக்காரங்களும் இருப்பாங்க. சரிங்களா? கடகராசிக்காரங்க நிறைய வாழ்க்கையில் துன்பங்களை சந்தித்தாலும் அதை வெளியில் காட்டிக்கிறதும் இல்லை, அதை பெருசாகவும் அவங்க ஒரு பொருட்டாகவும் எடுத்துக்கிறதில்ல. அப்படிப்பட்ட கடகராசிக்காரங்க என்ன மனசஞ்சலம் இருக்கும், இது நீர் ராசி அப்படிங்கிறதுனால மனசஞ்சலங்கள் இருக்கும். அப்பப்போ டிப்ரெஷனுக்குள்ளே உள்ளே போவாங்க, திருப்பி அவங்களே ரெடி ஆகிக்குவாங்க. அவங்கள அவங்களே துன்பமும் படுத்திக்குவாங்க, அவங்களே ரெடி ஆக்கவும் செய்வாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து இவங்க தான் இவங்களை காப்பாற்றிக்கணும் அப்படின்ற ஒரு இயற்கை அமைப்பிலே இறைவன் படைக்கிறான். ஏன்னா தாய் அப்படின்ற ஒரு தன்மையிலே இவங்களை கடகராசிக்காரங்களை படைக்கிறான். கடகராசிக்காரங்கள்ட்ட நம்ம போய் எது கேட்டாலும் கிடைக்கும். மற்ற ராசிக்காரங்க அவ்வளோ தியாக மனப்பான்மையோடு பழகக்கூடியவங்க நீங்கள் கடகராசிக்காரங்க. தியாகம், அன்பு, உள்ளம் அப்படிங்கிறது கடகத்திட்ட தான் இருக்குது. ஏன்னா கடகம் தாய், தாய்கிட்ட நம்ம போய் எது வேணாலும் கேட்கலாம், உரிமையோடு கேட்கலாம், அதுவும் கொடுக்க காத்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட கடகராசிக்காரங்களான உங்களுக்கு இந்த ஆண்டு என்ன விதமான பலன்கள் நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது உங்களுக்கு பத்தாம் வீட்டில் குரு இப்போ இருக்காங்க. பத்தாம் இடம் என்பது பதி குலைக்கும் அப்படின்னு மூல நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. பதினா இருப்பிடம் அப்படின்ற ஒரு வார்த்தையும் கையாளப்படுது. அப்போ அப்படித்தானா அப்படின்னா இல்லை. பத்தாம் வீட்டில் இருக்க குரு ராசியை பார்க்குது. ஆனால் பதினோராம் வீட்டுக்கு குரு வரப்போகுது, இந்த ஆண்டிலே வரப்போகுது. அப்போ பதினோராம் வீட்டுக்கு குரு வந்ததுன்னா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா லாப குருவாக மாறிடும், குரு பலனாக மாறிடும். அப்போ இந்த அஷ்டம சனி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுக்க கடகராசிக்கு உண்டு, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த அடியை தாங்கிறதுக்கு இந்த குரு பலனும் குரு பார்வையும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுது. அதனால ஒரு பக்கம் துயரம் இருக்கேன்னு கவலைப்படாதீங்க. இந்த அஷ்டம சனி அஷ்டம சனி அஷ்டம சனி இந்த வார்த்தையை வந்து மைண்ட்லேருந்து எடுத்துருங்க. லாப குரு, குரு பலன், குரு பார்வை இந்த வார்த்தைகளை நீங்கள் உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. மன அழுத்தங்கள் இருக்க தான் செய்யும் இந்த ஆண்டு உங்களுக்கு. ஆனால் அதை தீர்க்கக்கூடிய அளவில் இந்த குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணார். குரு அப்படின்னா இறைவன் அப்படின்னு அர்த்தம், இறைவனுடைய அனுகிரகம் அப்படின்னு அர்த்தம். குரு அப்படிங்கிறவங்க யாருன்னா, குரு அப்படின்ற சொல்லுக்கு வந்து இருட்டை நீக்குவர்னு அர்த்தம். ஸோ அப்போ இறைவனுடைய அனுகிரகம் தான் உங்களை இந்த அஷ்டமச்சனிலேருந்து மீட்டு எடுக்க போகுது. உண்மையிலேயே அஷ்டமச்சனி அப்படிங்கிறது பெரிய போராட்டம் தான். ஆனால் அதையும் தாங்கிறதுக்கு இறைவன் உங்களுக்கு துணை இருப்பான். பொதுவாகவே Kadagam சிம்மம் அப்படின்னா Kadagam சிம்மமும் ஒளி கிரகங்களுடைய வீடு, இறைவனுடைய அனுகிரகம் பெற்றவர்கள் இயற்கையிலே அப்படின்னு அர்த்தம். ஆனால் அதில் Kadagam மட்டும் கொஞ்சம் கஷ்டப்படும் வாழ்நாளில், சிம்மம் கஷ்டப்படாமல் வாழும், இவ்வளோதான் வித்தியாசமே தவிர உங்களுக்கு இந்த ஆண்டு குரு பார்வை உண்டு, அதனால் பயப்பட வேண்டாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துக்கு எது? மூணாம் இடம்ங்கிறது பத்திரம், எழுத்து, கைகள், கை விரல்கள் இதெல்லாம் குறிக்கும். உங்களுக்கு விரல் சார்ந்த பிரச்சனைகளும் பாதங்கள் சார்ந்த பிரச்சனையும் வயிறு சார்ந்த பிரச்சனையும் உணவு சார்ந்த பிரச்சனையும் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதாவது பொதுவாக அஷ்டமச்சனியில் நிறைய பிரச்சனைகள் வரும். கால் வலி, கை வலி, வயிறு வலி, இந்த மாதிரி தொந்தரவுகள் வரும். குறிப்பாக கடகத்துக்கு எட்டாம் வீட்டில் சனி போகிறதுனாலையும் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை காட்டும். ஆனால் இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நம்ம ஆய்வு பண்ணதில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அந்த காலகட்டங்களே அஷ்டமச்சனி வர்றதுக்கு முன்னாடி அவங்களுக்கு ஏழாம் இடத்துல சனி இருந்தால் கண்டகச்சனி காலங்களே வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் கொடுத்துருச்சு. ஆனால் இனிமேல் கொடுக்கறதுக்கான ஒரு தன்மை க அஷ்டமச்சனிகிட்ட இல்லை. ஏன்னா இந்த குருவோட பார்வை தான் அது காரணம். ஸோ இந்த மூணாம் இடத்துக்கு ஏது என்ன அப்படின்னா உங்களுக்கு பத்திரம் சம்பந்தமான ஒரு பிரச்சனை இப்போ நடப்பில் இருந்துக்கிட்டு இருக்கு, அது சால்வ் ஆகும், அது ஒரு தீர்வுக்கு வரும் வரக்கூடிய மே மாதத்துக்குள்ள அப்படின்றத நான் அறுதிட்டு சொல்ல முடியும் என்னால். சரிங்களா? உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டு ராகு, இவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்பதாம் இடம்ன்றது பயணம், பயணம் போகிறது தான் ஒன்பதாம் இடம், தந்தை தான் ஒன்பதாம் இடம். அப்போ தந்தை சார்ந்த விஷயங்களை ஒரு இடர்பாடுகளும், பொதுவாகவே கடகராசிக்காரங்களுக்கு தந்தையால் ஆதாயம் இல்லை, தந்தையால் ஆதாயம் இல்லாட்டியும் தொந்தரவுகள் இல்லாமல் இருக்கணும். இப்போ என்ன நடக்கும்னா தந்தைக்கு உங்களுடைய அமைப்புப்படி சின்ன சின்ன தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே நேரத்தில் அந்த தொந்தரவுகளும் சரியாகிறதுக்கான ஒரு அமைப்பு உண்டு, ஒரு மருத்துவம் தெளிவாக கிடைக்கும் உங்களுக்கு.
அது மூலமாக சரி பண்ணிடலாம். அது ஒரு பெரிய பாதிப்பு இல்லை, சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்ம சுட்டி காட்டுறோம். இந்த பத்திரம் சம்பந்தமான விஷயம் ஒரு முடிவுக்கு வரும். நீண்ட நாள் பிரச்சனை இது. பத்திரம் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். கடகராசியை பொறுத்தவரைக்கும் ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேலே அறுபது எழுபது சதவீதங்கள் வரைக்கும் நல்ல பலன்கள் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு என்ன இருபத்தி நாலாம் ஆண்டு சொல்லுது. முப்பது சதவீதம் மட்டுமே இந்த அஷ்டமச்சனியுடைய பாதிப்புகள் அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணுறோம். கடகராசிக்கு பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்தல யாத்திரை, நீண்ட தூரம் போகக்கூடிய ஸ்தல யாத்திரை, ஆறுகள், மலைகள் இது சார்ந்த இடங்களுக்கு போயிட்டு வாங்க. Kadagam புற்று ராசி, Kadagam பிடிமண் ராசி. அப்போ சமயபுரம் மாரியம்மன், பண்ணாரியம்மன் இவங்களை வழிபாடு பண்ணுங்கள். இந்த கடகராசிக்கு இவங்களை வழிபாடு பண்ணும்போது எந்த அஷ்டமச்சனியும் எந்த அஷ்டம குருவும் ஒரு தொந்தரவும் செய்யறதில்லை என்பது நூறு சதவீதம் உண்மை.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.